ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வணக்கம். Anmeega Meiarivu என்ற சேனலில் இது 12வது பதிவு. இதன் தலைப்பு தியானம் என்றால் என்ன? தியானம் என்றால் என்ன? அலைபாயும் மனதை குவித்து ஒரு பொருளில் மனதை லயிக்கச் செய்வதுதான் தியானம். நொடியில் ஒரு நொடிக்கு பல்வேறு சிந்தனைகள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நொடி நேரம் கூட ஒரு பொருளை மனம் லயித்து நினைப்பதில்லை. ஒரு நாளைக்கு மனதில் ஆயிரக்கணக்கான நினைவுகள் வந்து போகிறது. ஆனால் எந்த ஒரு நினைவும் சிறிது நேரம் கூட ஒரே பொருளில் சிந்திக்காமல் லயிக்காமல் குரங்கை போல தாவிக்கொண்டே இருக்கிறது. அதனால்தான் வனக்குரங்கும் வியப்பதொரு மனக்குரங்கு என்று மனதை பற்றி திருவாசகம் கூறுகிறது. இந்த பூமியின் மேற்பரப்பில் சூரிய கதிர்கள் பரவலாக வந்து விழுந்து வெப்பத்தை தருகிறது. பரந்துபட்ட வெப்பம் உண்டாகிறது. ஆனால் ஒரு சிறிய ஒரு அங்குலம் 1.5 அங்குலம் விட்டமுள்ள ஒரு சூரியகாந்த கண்ணாடி வழியாக சூரிய ஒளியை ஒரு புள்ளியில் குவிக்கும் போது அந்த புள்ளியிலே அங்கே குவிதல் காரணமாக, சூரிய ஒளி குவிதல் காரணமாக நெருப்பு உண்டாகிறது. அதே போல பரந்துபட்ட எண்ணற்ற நினைவுகளுக்கு தொடர்ந்து தாவி தாவி அலைபாயும் மனதை ஒரே பொருளில் ஒரே புள்ளியில் குவிக்கும் போது, லயிக்கச் செய்யும் போது அளப்பரும் சக்தி பிறக்கிறது, அளப்பரும் ஆற்றல் பிறக்கிறது. பகவத்கீதையிலே தியானத்தை பற்றி ஒரு காட்சி இடம்பெறுகிறது. கண்ணன் அர்ஜுனனுக்கு கூறுவது போன்ற காட்சி அது. மகாபாரதம் ஒரு கற்பனை கதை என்று கூறுவோர்களும் உண்டு. ஆனாலும் அதிலே உள்ள நல்ல விஷயங்களை, நல்ல பல விஷயங்களை நம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வதுதான் அறிவுடைமை, மேலான செயலாகும். கண்ணன் அர்ஜுனனை பார்த்து கூறுகிறார், அர்ஜுனா, எவர் ஒருவர் வடக்கு நோக்கி பத்மாசனத்திலே அமர்ந்து கைகளை சின்முத்திரையிட்டு கண்களை மூடி தன் எதிரே ஒரு கருப்பொருளை சிருஷ்டித்து அக்கருப்பொருளிலே தன் மனதினை லயிக்கச் செய்கின்றாரோ, அவர் எந்த பொருளை தன் எதிரே கருப்பொருளாக சிருஷ்டித்து அந்த பொருளிலே தன் மனதினை லயிக்கச் செய்கின்றாரோ அவருக்கு நான் அந்த பொருளாகவே காட்சி தருவேன். இதுதான் தியானத்தை பற்றிய உச்சகட்ட உதாரணம். இன்னொரு காட்சி, சகாதேவன் கண்ணனிடம், கண்ணா, எங்கள் துயரங்களும் இன்னல்களும் கஷ்டங்களும் இழைக்கப்பட்ட துரோகங்களும் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் போரிலே எங்கள் பக்கம்தான் இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றான். அதற்கு கண்ணன், உங்கள் பக்கம் நான் சாதகமாக இல்லாவிட்டால் அல்லது உங்கள் பக்கம் நான் இல்லாவிட்டால் என்ன செய்து விடுவாய் என்று கேட்கிறார். சகாதேவன் சொல்கின்றான், கண்ணா, உன்னை கட்டி போட்டு விடுவேன். என்னை கட்டி போட்டு விடுவாயா? துரியோதனன் கட்ட முயற்சித்தானே அது போலவா? இல்லை, நான் வேறு விதமாக கட்டுவேன். இதோ கட்டு பார்க்கலாம். இதோ கட்டுகிறேன். சகாதேவன் பத்மாசனத்திலே வடக்கு நோக்கி அமர்ந்தான். கைகளை சின்முத்திரையிட்டான். கண்களை மூடினான். தன் எதிரே கண்ணனை கருப்பொருளாக சிருஷ்டித்தான். தியானம் கிட்டியது. கண்ணன் கட்டுண்டு போனான். சகாதேவா, என்னை விட்டுவிடு, நான் தர்மத்தின் பக்கம்தான் இருப்பேன். இது ஒரு காட்சி. மனக்குவிதலுக்கு இது ஒரு காட்சி. தியானத்தின் ஆற்றலுக்கு இது ஒரு காட்சி. மனம் குவிதலின் மூலம், மனம் ஒரு நிலைப்படுதலின் மூலம் இறைவன் தரிசனம் கிடைக்கிறது, பரமாத்மா தரிசனம் கிடைக்கிறது. மனம் குவிதலால் மூளை ஓய்வு பெறுகிறது, மூளை அளப்பரும் ஆற்றலை பெறுகிறது. இதென்ன புது குண்டு, திடீர்னு மூளையை பற்றி பேச்சு வருகிறதே என்று சிந்திக்க தோன்றும். மனம் என்றால் என்ன? மனம் என்பது மூளையின் இயக்கம். ஒரு பொம்மலாட்டக்காரன் பொம்மையை வெளியே வைத்துவிட்டு திரைமறைவில் இருந்து கொண்டு அந்த பொம்மையிலே ஒரு மெல்லிய நூலை கட்டி அந்த நூலை இழுத்து தன் விருப்பம் போல் அந்த பொம்மையை ஆட்டுவிக்கின்றானே பொம்மலாட்டக்காரன், அதுபோல மூளை நம் மனதினை இயக்கி நம்மை ஆட்டுவிக்கிறது. நம்மை ஆட்டுவிக்கும் பொம்மலாட்டக்காரன் தான் மூளை.
புறநினைவுகளை அகற்றி புறந்தள்ளி அக நினைவாகிய ஒரே புள்ளியில் தான் சிருஷ்டிக்கும் அந்த ஒரே கருப்பொருளில் மனதை லயிக்கச் செய்யும் போது தியானம் கிட்டுகிறது, தியானம் சித்திக்கிறது. அதுதான் தியானம். எவ்வளவு நேரம் மனதை குவிக்க வேண்டும், லயிக்கச் செய்ய வேண்டும்? மணிக்கணக்காக, நாள் கணக்காக உட்கார்ந்து தினமும் தியானம் செய்கிறோமே, ஆண்டுக்கணக்காக செய்கிறோமே, ஆனால் தியானம் கிட்டவில்லையே என்று பலரும் நினைப்பதுண்டு, வினவுவதுண்டு. அது அச்செயல் அலை நின்ற பிறகு கடலிலே குளிக்கலாம் என்று கடற்கரையிலே ஒருவர் காத்திருந்தாராம். அந்த கதைதான் அது. இலக்கு இல்லாத பயணம், இலக்கு இல்லாத ஒரு செயல் எந்த பயனையும் தராது. துரோணரிடம் பாண்டவர்களும் கௌரவர்களும் வித்தை பயின்றனர். முடிவில் அந்த மாணவர்கள் வித்தை கற்ற திறமையை, நிலைமையை தெரிந்து கொள்ள வேண்டி பரிசோதிக்க விரும்பினார் துரோணர். அனைவரையும் அழைத்து கொண்டு ஒரு உயர்ந்த ஓங்கி வளர்ந்திருந்த ஒரு மரத்தின் கீழே, மாமரத்தின் கீழே அழைத்து சென்றார். எல்லோருக்கும் அந்த மரத்திலே தனியாக தொங்கிய ஒரு மாங்கனியை காட்டினார். அந்த மாங்கனியை பறிக்க வேண்டும், நமக்கு கிடைக்குமாறு விடை செய்ய வேண்டும். அதுதான் இலக்கு. குறிவையுங்கள், அம்பை வில்லிலே தொடுங்கள், இலக்கினை குறிவையுங்கள் என்றார். எல்லோரும் ஒவ்வொருவராக குறிவைத்தார்கள். அப்போது எல்லோரையும் கேட்டார், உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். அம்பை தொடுத்து கொண்டே எல்லோரும் ஒவ்வொருவராக சொன்னார். வானம் தெரிகிறது, மேகங்கள் தெரிகிறது, மரம் தெரிகிறது, கிளைகள் தெரிகிறது. அந்த கிளைகளிலே பல்வேறு பறவைகள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்றார்கள். கடைசியாக அர்ச்சுனனை அழைத்து, அர்ச்சுனா, நீ இலக்கினை குறிவை என்றார். அர்ச்சுனன் இலக்கினை குறிவைத்தான். அர்ச்சுனா, உனக்கு என்ன தெரிகிறது? குருநாதா, எனக்கு அந்த மாங்கனியின் காம்பு மட்டுமே தெரிகிறது. என்ன? எல்லோரும் மரம் தெரிகிறது, கிளைகள் தெரிகிறது, வானம் தெரிகிறது, மேகம் தெரிகிறது என்றார்களே, அவைகளெல்லாம் உனக்கு தெரியவில்லையா? இல்லை குருதேவா, தங்கள் கட்டளை இந்த மாங்கனியை விழச் செய்ய வேண்டும். அதுதான் இப்போது நான் இலக்காக வைத்திருக்கிறேன். அந்த காம்பினை அறுத்துவிட்டால் மாங்கனி கீழே விழுந்து நம் கைக்கு கிடைத்துவிடும். எனக்கு வேறு எதுவும் தெரியவில்லை, அந்த காம்பு மட்டுமே தெரிகிறது.
அவனை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி மகிழ்ந்தார் துரோணர். ஒரு சிறந்த வில்லாளியாக விளங்கினான், நிகரற்ற வில்வீரனாக விளங்கினான் விஜயன். நீந்தி குளித்து மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால் உடனே நீரிலே இறங்கி நீந்திவிடக்கூடாது, அது ஆபத்தில் கொண்டு போய்விடும். தகுந்த துணையுடன் தேவையான பாதுகாப்பு சாதனங்களுடன் முதலில் நீச்சல் பழக வேண்டும். நீச்சல் பழகி தெரிந்து கொண்ட பிறகு நீந்தி குளித்து கழித்து சுகத்தை பெற வேண்டும். அதே போல தகுந்த வழிகாட்டலுடன் இலக்கை நோக்கி தியானம் செய்தால் தியான நிலை கிட்டும். தியான சுகத்தை பெற்று அதை அனுபவிக்க முடியும், அதன் பயனை துய்க்க முடியும். தியானம் கிட்டுவதும் தியான சுகமும் எவ்வாறு இருக்கும், அந்த சுகம் எப்படி இருக்கும் என்று சிலர் கேட்கும்போது அதற்கு ஓரளவு தியானத்தை அறிந்தவர்களோ அல்லது கேள்விப்பட்டவர்களோ பலவாறு கூறுவார்கள். தியானம் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும் என்றெல்லாம் கூறுவார்கள். தியான சுகத்தை கேட்டல் அறிவியின் மூலம், கேள்விப்படுதலின் மூலம் அடுத்தவர் சொல்லி அதனை புரிந்து கொள்ளவும் இயலாது, அதை உணரவும் முடியாது. முகத்திற்கண் கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்திற்கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். மகட்கு தாய் தன் மணாளனோடாடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே? அந்த சுகத்தை சொல்ல முடியுமா? இப்படி நடந்துக்கணும், கணவன் கிட்ட இப்படி நடந்துக்கணும் என்றுதான் தாய் அந்த மனதை பக்குவப்படுத்தி அனுப்புவார், சொல்லுவார். ஆனால் தன் மணாளனோடாடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே என்கிறார் ஒரு ஞானி. தியான சுகத்தை அதே போல செய்து அனுபவித்து உணர வேண்டும். ஆங்காரம் அடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதுதான் தியான சுகம். அதை அனுபவித்து பார்க்க வேண்டும். அஷ்டாங்க யோகமும் ஆதாரம் ஓராறும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன் என்கிறார் ஒரு ஞானி. தியானம் என்பது எப்போது, யாரால், ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது என்று வினவும் போது, இந்த ஆன்மா பிறத்தலாகிய துன்பத்திலிருந்து இந்த பிறவி துன்பத்திலிருந்து ஆன்மா விடுதலை பெறுவதற்காக அஷ்டாங்க யோகம் எனப்படும் ராஜயோகம் நம் முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள், திருமூலர் போன்ற ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த ராஜயோகம். அஷ்டம் என்றால் 8, அங்கம் என்றால் உறுப்புகள், படிநிலைகள். 8 அங்கங்களை 8 படிநிலைகளை கொண்டது அஷ்டாங்க யோகம். அது யோகங்களிலேயே மிகச் சிறந்த பிரதானமான தலை சிறந்த யோகமாக இருப்பதினாலே அது ராஜயோகம் என்று பெயரிடப்பட்டது. இந்த அஷ்ட அங்கங்கள் என்ன என்றால் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவைகளாகும். இதிலே ஏழாவது படியாக தியானம் இடம்பெற்றுள்ளது. இது ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது, எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது, இதை ஏன் செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய அடிவயிற்றுக்கு கீழே, ஒவ்வொரு மனிதனுடைய அடிவயிற்றுக்கு கீழே மூலாதாரம் என்ற பகுதியிலே குண்டலினி என்ற சக்தி உறைந்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த குண்டலினி சக்தியை பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சியின் மூலம் தொழிற்படுத்தி மேலெழச் செய்து சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை என்ற ஆதார கமலங்களை கடந்து ஏழாவது நிலையாகிய ஆயிரம் இதழ் தாமரை சகசராரம் என்று சொல்லப்படும் மூளையிலே கொண்டு வந்த அந்த சக்தியை சேர்ப்பதே ராஜயோகத்தின் இறுதி நிலையாகும். அந்த நிலையை அடைந்தவர்களினுடைய ஆன்மா மீண்டும் பிறவி எடுப்பதில்லை. அது ஆன்ம கடைத்தேற்றம் பெற்று விடுகிறது. இறைவனோடு பரம்பொருளோடு ஐக்கியமடைந்து விடுகிறது. பிறவி துன்பத்திலிருந்து அது தப்பித்து பிறவா நிலையை அடைகிறது. இதுதான் ராஜயோகத்தினுடைய அம்சமாகும். இந்த குண்டலினி சக்தியின் ஆற்றலை மூளை தாங்கிக் கொள்வதற்காக, மிக மெல்லிய நரம்புகளை கொண்ட மூளை தாங்கிக் கொள்வதற்கான ஆற்றலை பெறுவதற்காக தியான பயிற்சி கண்டுபிடிக்கப்பட்டது. மனதை செம்மைப்படுத்த இயமம், நியமம் ஆகிய படிகள் வழிகோலுகிறது. உடலை பலப்படுத்துவதற்கு யோகாசனங்கள் வழிகோலுகிறது. மூளையை பலப்படுத்துவதற்கு தியான பயிற்சி வழிவகுக்கிறது. நாம் குண்டலினி சக்தியை தொழிற்படுத்தி மூளையை பலப்படுத்தி பிறவாத நிலையை, சமாதி நிலையை எல்லோரும் அடைந்துவிட முடியுமா, நம்மால் முடியுமா என்று கேட்பவர்களும் நினைப்பவர்களும் அந்த நிலையை அடைய முடியாத நிலையிலே கூட, அடையாவிட்டாலும் கூட மூளையை ஆற்றல் மிக்கதாக, அதன் சக்தியை திறன் மிக்கதாக ஆக்கக்கூடிய தியான பயிற்சியை நாம் செய்கின்ற போது மூளை புத்துணர்வு பெற்று நம் வாழ்வில், அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் செயல்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும், மிளிர முடியும். எனவேதான் மூளையை பலப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தியான பயிற்சியை ஒவ்வொருவரும் தங்களின் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். தினமும் செய்து சுகத்தை, வலிமையை, ஆற்றலை பெற வேண்டும், நல்ல சிந்தனைகளை பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய பொதுவான கருத்தாகும். சரி, தான் தன் எதிரே ஒரு கருப்பொருளை சிருஷ்டிக்க வேண்டும். அந்த கருப்பொருளிலே எவ்வளவு நேரம் மனதை லயிக்க செய்ய வேண்டும் தியானம் கிட்ட வேண்டுமானால் என்றால், 12 நொடி நேரம், 12 சொடக்கு, 12 செகண்ட் நேரம் தான் சிருஷ்டிக்கும் கருப்பொருளிலே தன் மனதை ஒருவர் லயிக்கச் செய்வாரேயானால் அது தாரணை எனப்படுகிறது. 12 தாரணை, அதாவது 144 நொடிகள், சுமார் 2.5 நிமிட நேரம் தான் சிருஷ்டித்த கருப்பொருளிலே தன் மனதினை ஒருவர் லயிக்கச் செய்வாரேயானால் அது ஒரு தியான நேரமாகும். அவர் ஒரு தியானம் செய்திருக்கிறார் என்று அர்த்தமாகும். 12 தியானத்தை தொடர்ந்து ஒரு கருப்பொருளிலேயே, அதாவது 29 நிமிடங்கள் தான் சிருஷ்டித்த அந்த கருப்பொருளிலேயே தன் மனதை ஒருவர் லயிக்கச் செய்திருப்பாரேயானால், லயிக்கச் செய்வாரேயானால் அது சமாதி நிலையாகும். அதுதான் பிறவியின் இறுதி நிலையாகும். ஆனால் இதை செய்வதற்கு மனம் ஒத்துழைக்க மறுக்கிறது, அலைபாய்கிறது, அடங்க மறுக்கிறது. நாம் விரும்புவது போல், நாம் சொல்வது போல் அந்த கருப்பொருளிலே மனம் லயிப்பதில்லை. அப்படியானால் அலைபாயும் இந்த மனதை, அடங்க மறுக்கும் இந்த மனதை பக்குவப்படுத்துவதற்கும் அதற்கான வழிமுறைகளையும் காரணிகளையும் சான்றோர்களே அடுத்த பதிவில் பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.